ஆதிசங்கரர் அருளிய கனகதாரா ஸ்தோத்திரத்தை இன்னைக்கு ஏழை மக்கள்லேருந்து பணக்கார மக்கள் வரைக்கும் எல்லாருமே பாராயணம் பண்ணுறாங்க. பணம் வேணுன்றதுக்காக, பணம் வரணுன்றதுக்காக. ஸோ அவர் அருளிய அந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாடிய பொழுது, அவர் கனகதாரா பாடிய பொழுது நெல்லிக்கனிகளாக அந்த பெண்மணிக்கு தங்கம் அருளாசி வழங்கப்பட்டு தங்கம் வழங்கப்படுகிறது. ஸோ அந்த மாதிரி செல்வம் நமக்கு கிடைக்கும்னு நிறைய பேர் பாடுறாங்க, பாராயணம் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், அந்த அம்மா ரொம்ப வறுமையில் இருக்காங்க. பவதி பிச்சாம் தேகின்னு சொல்லிட்டு பிச்சை எடுக்கிறதுக்கு போகிறாரு. அந்த அம்மா கிட்ட கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை. ரொம்ப வருத்தப்படுறாங்க, என்னடா ஒரு மகான் வந்திருக்காரு, சன்னியாசி வந்திருக்காரு, அவருக்கு நம்மளால் கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. அப்போது இவர் லட்சுமி அம்மா கிட்ட கேட்குறாரு, வாதாடுறாரு. அந்த அம்மா சொல்கிறாங்க, அவங்களுக்கு கர்மா இருந்தால் தான் என்னால் கொடுக்க முடியும், அவங்கள்ட்ட கர்மா இல்லையே, நான் எப்படி கொடுக்க முடியும்? குட் கர்மா இருக்கணும், அது இருந்தால் தான் என்னால் பணம் செல்வத்தை கொடுக்க முடியும். அவங்ககிட்ட குட் கர்மா இல்லையே, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. அப்போது ரெண்டு பேருக்கும் டிஸ்கஷன் நடக்குது, ஆதிசங்கரருக்கும் லட்சுமி தேவதைக்கும் டிஸ்கஷன் நடக்குது. இவர் அந்த அம்மாவுக்கு ஆதரவாக சப்போர்ட்டாக ரொம்ப பேசுகிறாரு. பட்டு அக்கார்டிங் டு பிரபஞ்ச விதி, கடவுளுடைய விதியின்படி, கடவுளுடைய ரகசிய விதியின்படி அந்த கர்மா இருந்தால் தான் கொடுக்கணும். அந்த மாதிரி கர்மா இல்லை. அப்போது அவங்ககிட்ட இருந்து கர்மா வாங்கணும், பேட் கர்மாவை வாங்கணும், ஏதாவது ஒரு வகையில் அவங்க வாங்கணும், அவங்க ஏதாவது தர்மம் பண்ணணும். நம்ம என்ன கொடுக்குறோமோ அதான் நம்ம கிடைக்கும். இப்போ அவங்களுக்கு பணம் வேணும், ஆனால் பணத்தை கொடுக்கணும், பணத்தை கொடுத்தா தான் பணம் கிடைக்கும். அப்போ பாருங்கள், ஆதிசங்கரர் கேட்குறாரு, அவங்க கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ இவர் கேட்குறாங்க, அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு நெல்லிக்கனி கூடவா இல்லையே, ஒரு நெல்லி கனி கூடவா இல்லை. அப்புறம் அந்த அம்மா உள்ளே போய் வீடெல்லாம் தேடி திருப்பி திருப்பி தேடி பார்த்து ஒரு காஞ்ச நெல்லிக்கனி இருக்குது, காஞ்சி போன நெல்லிக்கனி இருக்குது. அப்போ ரொம்ப ஃபீல் பண்ணி வராங்க, அந்த காஞ்சி போன நெல்லிக்கனி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ குடும்பம், அதை குடுமான்றார். இந்த இடத்துல நாம் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, அந்த காய்ந்து போன நெல்லிக்கனியை அவங்ககிட்ட இருந்து அவர் வாங்குறாரு, கடவுளுடைய சார்பாக அவர் வாங்குறாரு. அந்த நெல்லிக்கனியை வாங்கின பிறகு அவங்களுடைய பேட் கர்மா சரியாகுது. அப்புறம் பாடுறாரு, பணம் வருது. இதில் என்ன விஷயம்னா, யார் சோத்திரம் பண்ணாலும் அவங்களுக்கு அந்த குட் கர்மால ஏதாவது ப்ளஸ் பாயிண்ட் இருந்தால் தான் அவங்களுக்கு பணம் கிடைக்க முடியும். முழுக்க முழுக்க நெகட்டிவ் கர்மா சேர்த்து வச்சுருந்தா நீங்கள் எத்தனை தடவை எவ்வளோ டைமோ நாங்கள் பாராயணம் பண்ணாலும் பணம் உங்களுக்கு கிடைக்காது. அங்கே ஆதிசங்கரர் அந்த அம்மா கிட்ட இருந்து அந்த கர்மாவை அந்த நெல்லிக்கனியின் வாயிலாக வாங்குறாங்க. நெல்லிக்கனியின் வாயிலாக வாங்குறாரு. அந்த நெல்லிக்கனியின் வாயிலாக வாங்கின பிறகுதான் அவங்களுடைய பேட் கர்மாவை கடவுளுடைய ஒரு சுரூபமான ஆதிசங்கரர் வாங்குறாரு. யாருடைய சார்பாக? செல்வ மகளாகிய லட்சுமி தேவியின் சார்பாக, அவங்களுடைய சார்பாக இவர் ரெப்ரசன்டேட்டிவாக வாங்குறாரு. அதை வாங்கின பிறகு, அந்த கர்மா வாங்கின பிறகு தான் பாடுறாரு. பணமழை பொழியுது, நெல்லிக்காய் நெல்லிக்கனியும் தங்க நெல்லிக்கனிகளாக பொழியுது. ஸோ நம்ம எதுவும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு பணம் தேவைன்னா கூட நம்ம குட் கர்மா இருந்தால் தான் வரும். நம்ம பாஸ்ட் லைஃப்பில் பேட் கர்மா நிறைய வச்சுருந்தோம்னா அது வரவே வராது. என்ன தான் பாடினாலும் வராது. அப்போது கனகதாரா ஸ்தோத்திரம் பாடுறதோ பாராயணம் பண்ணுறதோ தவறா? இல்லை. உங்களுக்கு ஏற்கனவே குட் கர்மா இருந்ததுன்னா சீக்கிரத்தில் பணத்தை வர வச்சு கொடுக்கும். உங்களுக்கு குட் கர்மா இல்லை, பேட் கர்மா நிறைய இருக்குன்னா நீங்கள் பணம் வராது. ஆனால் பணம் வருவதற்கான வழிகளை, உங்களுடைய கர்மாவை எப்படியெல்லாம் நீங்கள் சரி பண்ணணும், உங்களோட பாஸ்ட் லைஃப் கர்மாவில் என்ன தப்பு பண்ணியிருக்கீங்க, என்னென்ன தவறுகள் செஞ்சுருக்கீங்க, அதையெல்லாம் எப்படி சரி பண்ணணும், அதை சரி பண்ணுறதுக்கு என்ன வழி, யார் அணுகணும், யார் கைட் பண்ணுவாங்க, எந்த மாதிரி நீங்கள் பண்ணணும் அப்படின்ற அந்த பேசிக் ரெக்குயர்மெண்ட்ஸ் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணி கொடுக்கும். நல்லா திரும்பவும் புரிஞ்சுக்கோங்க. உங்கள்கிட்ட குட் கர்மா இருந்தது அப்படின்னா சீக்கிரத்தில் வர வச்சு கொடுக்கும், பணம் வரும், கிடைக்கும். ஏன் எனக்கு பாராயணம் பண்ணி எனக்கு பணம் வரலன்னு சொன்னவங்களுக்கு பதில் வந்து இதுதான். உங்கள்கிட்ட பேட் கர்மா நிறைய இருக்குது, அந்த பேட் கர்மா ஓவர்லுக் பண்ணி கொடுக்க முடியாது, அதை ஓவர்லுக் பண்ணவே முடியாது. அப்போ அந்த ஓவர்லுக் பண்ணி தான் வரணும் பணம். யாராக இருந்தாலும் பிரபஞ்ச விதி அப்படி தான். அப்போ அந்த ஓவர்லுக் பண்ணி அந்த பழைய கர்மாக்களை கடிச்சு நியூட்ரலைஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணுறதுக்கு என்ன செய்யணுமோ அந்த வழிகளை நீங்கள் கனகதாரா ஸ்தோத்திரம் பாட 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 இறைவன் காட்டி கொடுப்பார், மகாலட்சுமி காட்டி கொடுப்பாங்க. அந்த வழியை நீங்கள் அப்புறம் டே டு டே லைஃப்பில் டெய்லி அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது உங்களுடைய நெகட்டிவ் கர்மா, உங்களுக்கு பணம் வருவதை தடுக்கக்கூடிய, உங்களுக்கு பணம் வருவதை பிளாக் பண்ணக்கூடிய என்னென்ன மாதிரி அம்சங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கோ, உங்களுடைய ஆறாவில் இருக்கோ, அதை எல்லாமே நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கான வழிகளை காட்டி கொடுக்கும். அதை நீங்கள் செய்வீங்க. அதை செய்யறதுக்குண்டான சூழ்நிலை வாய்ப்பு வசதிகளை செஞ்சு கொடுக்கும். இப்போ அதையெல்லாம் பண்ணும் பொழுது நீங்கள் அந்த பேட் கர்மா நியூட்ரலைஸ் பண்ணி பாசிட்டிவ் குட் கர்மாவுக்கு வருவீங்க. பாசிட்டிவ் குட் கர்மா வரும்போது உங்களுக்கு அந்த பணம் கிடைக்கும், செல்வம் கிடைக்கும். இந்த உண்மையை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். குட் கர்மா இருந்தால் குயிக்காக வச்சு கொடுக்கும். குட் கர்மா இல்லைன்னா குட் கர்மா வர வைக்கும். வர வைக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதையெல்லாம் பண்ணிவிட்டு அதன் பிறகு வர வச்சு கொடுக்கும். ஆக கனகதாரா ஸ்தோத்திரம் பாடினா, ஆதிசங்கராவுடைய அந்த ஸ்தோத்திரத்தை பாடினா பணம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றது உண்மை. ஆனால் கிடைக்கல, நான் எவ்வளோ தூரம் சொல்லிட்டும் கிடைக்கலன்றவங்களுக்கு இதுதான் ஆன்சர். இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, இந்த உண்மையை புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட பேட் கர்மா ரிலீஸ் ஆக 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 கண்டிப்பாக அந்த ஸ்தோத்திரம் பலன் அளிக்கும், உங்களுக்கு பணத்தை செல்வத்தை ஈர்த்து கொடுக்கும். இந்த உண்மையை புரிந்து கொள்ளுங்கள்.